ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மழை விட்டுச்சா அவங்கவுங்க ஏரியாவில்? பார்த்து இருந்துக்கோங்க சேஃபாக, ஓகேங்களா? ஸ்கூல்லாம் கூட லீவுன்னு சொன்னாங்க, ஓகேங்களா? ஸ்கூல்லாம் லீவுனாலும் தப்பி தவறி பிக் பாஸ் ஷோ பசங்களை பார்க்க விட்டுறாதீங்க. இத்தனை சீசன் மாதிரி பிக் பாஸ் ஷோ இல்லவே இல்லை. அதனால் தப்பி தவறி கூட பார்க்க விட்டுறாதீங்க. அது பேசுகிற விஷயங்கள் ஆகட்டும், அடல்ட் கண்டென்ட் ஆகட்டும், இல்லை உள்ளே போட்டுக்கிற சண்டை ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப டாக்ஸிக்காக தான் இருக்குது. தப்பி தவறி கூட பசங்களை பார்க்க விட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இப்போ லைவில் நடந்த சண்டையை பற்றி ஒரு ஷார்ட்ஸும் ஒரு வீடியோவும் சும்மா ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஒன்று போட்டேன். ஸோ எப்படியும் நாளைக்கு அது ஒன் ஹவர் ஷோவில் வரும். நான் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் அது வீடியோஸ் போடுறேன். இப்போ வந்து நேற்று நடந்த எபிசோடு, அப்போ வந்து அந்த இந்த டாஸ்க் வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கவுங்க அடையாளத்தை அவங்கவுங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்குக்காக அங்கே மூணு ராபரிஸ் மாதிரி உள்ளே வந்து திருடங்க மாதிரி உள்ளே வந்து மாஸ்க் போட்டுட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த டைமில் வெளியில் வந்து எல்லோரும் ஆடி பாடி ஹாப்பியாக இருக்காங்க. ஆக்சுவலாக அது ஒன் ஹவரில் வரல, லைவில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படி அடிச்சுக்கிறவங்க பார்த்திங்கன்னா கமருதீன் ஆகட்டும், பாரு ஆகட்டும், எஃப்ஜே ஆகட்டும், எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் பண்ணது, பாட்டு பண்ணது, மியூசிக் Praveen எல்லாருமே, ஏன்னா எல்லாருமே வெளில உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபன் பண்ணலான்னு வீடெல்லாம் சேர்ந்து பண்ணது அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பட் ஆனால் லைவில் வந்து வந்தது ஒன் ஹவரில் வரலை. அந்த டைமில் தான் எல்லோரும் அந்த ஒரு நல்ல மூடில், ஒரு சாஃப்ட் மூடில் இருக்கும்போது தான் பாருவும் திவாகரும் பேசி காம்ப்ரமைஸ்க்கு வராங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். போன சீசன் ஜாக்குக்கும் அப்படி தான் சொன்னாங்க, ஜாக்கு மாற்றிக்கிட்டே இருக்காங்க, வாரம் வாரம் இங்கே ஒன்று பண்ணுறாங்க அங்கே ஒன்று பண்ணுறாங்கன்னா நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அவங்களுக்கு அங்கே கேட்ஜெட்ஸ் கிடையாது, பர்சனலாக வந்து அந்த ஒரு பாண்டிங்குன்னு க்ரியேட் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் கிடையாது. மேபி வெளியில் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஆனால் உள்ள அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவில் ஒருத்தவங்க ஒருத்தவங்கள யாரை நம்புறதுனே தெரியாது. அப்போ வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், டென்ஷனும் இருக்கும். நான் அகெயின் அகெயின் சொல்கிற ஒரே விஷயம், அந்த வீட்லேயும் சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோல் எல்லாருக்கும் தேவைப்படும். குரூப்பிசம்ன்றது வேற. ஆனால் எனக்கு மனசு டவுனாக இருக்குது, எனக்கு இது அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும். ஒரு டாஸ்க் வந்தால் நான் அதை வின் பண்ணனா சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும், இல்லைனா என்னால் ஏன் அந்த டாஸ்க் விளையாட முடியல, ஸோ எல்லாருமே என்னை ஏன் கார்னர் பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று மனசில் இருந்தது கொட்டுறதுக்கு சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோல் வேணும், ஒரு மாரல் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லும்போது பாருக்கு அங்கே யாரை நம்புறதுனே தெரில. எல்லாருமே பாரு முதுகில் குத்தி தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் திவாகர். இப்போ கமருதீனோட அந்த ரிலேஷன்ஷிப்பும் அது எப்படி போக போகுதுன்னு தெரில. அதில் பாரு தப்புனா அந்த அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் அகைன் சொன்ன மாதிரி தான், பாரு தப்புனா கமருதீனும் தப்பு தான். அதே மாதிரி எஃப்ஜே ஆதிரை விஷயத்துலையும் அவன் எஃப்ஜே வந்து ஆதிரை தப்புன்னு நம்ம சொன்னாலுமே அதை ஸ்ட்ராங்காக ஸ்டார்டிங்கில் சொல்லாமல் டாஸ்கில் வர சண்டைக்கு மட்டும் ஆதிரையை யூஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா எஃப்ஜேக்காக தான் ஆதிரை எல்லா இடத்துலையும் சண்டைக்கு வந்து நின்று இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ டாஸ்க்லேயும் எனக்காக நிற்க வேணாம், இல்லைனா வந்து நமக்குள்ளே எந்த பர்சனலாகவும் நம்ம வந்து அந்த லவ் அது இதுன்னு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் டாஸ்கில் மட்டும் அந்த பொண்ணை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு உனக்காக போட்ட சண்டையை மட்டும் டாஸ்க் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணு பர்சனலாக வரும்போது மட்டும் எனக்கு பர்சனல் வேறு, இங்கே நான் கேம் ஆட தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு மட்டும் அடி வாங்கிட்டு வெளியில் போச்சுன்னா, இப்போ கமருதீன் பாரு விஷயத்துலேயே நான் அகைன் சொல்கிறது அதே தான், கமருதீனை நம்பாமல் பாரு தனியாக தான் கேம் ஆடணும். அப்போ திவாகரை மட்டும் நம்பலாமான்னா திவாகரையும் நம்ப முடியாது. யாரையுமே யாருமே அந்த வீட்டில் நம்ப முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் அது ரொம்ப ஹானஸ்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ அந்த பாண்டிங்காவோ இருந்தால் மட்டும்தான். அது ரொம்ப கஷ்டம். அப்போ கனிக்கு மட்டும் எல்லாரும் கொடுப்பாங்களான்னா மேபி கொடுப்பாங்க. ஏன்னா கனி வந்து அங்கே இருக்கிறதுலே சீனியர் ப்ராடக்ட், ஆல்ரெடி அவங்களுக்கான ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஆகட்டும், இல்லைனா வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பேக்ரவுண்ட் ஆகட்டும், இப்போ இந்த இந்த ஷோவில் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணால் வெளியில் போய் நம்மளுக்கு சான்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, இல்லை விஜய் டிவியில் ஸ்டார் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே அங்கே ஒரு விஷயம் நடக்கும். இதுதான் போன சீசனில் தீபக்கை சுற்றி ஒரு கூட்டம் இருந்ததுக்கு காரணம், அருணுக்கும் தீபக்குக்கும் சண்டை வர்றதுக்கு காரணம், தீபக் எது செஞ்சாலுமே முத்து அதை கேட்காததுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிற இடத்துல, ஸோ இவங்க கேம்குள்ளே இருக்க பெர்ஸ்பெக்டிவை விட்டு கேமுக்கு வெளியில் போனதுக்கப்புறம் அது வந்து அந்த கரியரை எப்படி கொண்டு போகிறது, இவங்கள நம்ம இங்கே ஷோவில் பகச்சிக்காமல் இருந்தால் வெளியில் போய் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி எப்படி கரியரை டெவலப் பண்ணலாம், ப்ரொஃபஷனை டெவலப் பண்ணலான்ற ஆங்கிளில் அந்த ஷோவை யூஸ் பண்ணுவாங்க. இது தப்பாக சரியான்னு கேட்டால் என்ன கேட்டால் வாங்குகிற சம்பளத்துக்கு அது ஃபேர் இல்லை. ஆனால் அவங்கவுங்களோட பர்சனல் சாய்ஸில் அவங்கவுங்களோட கரியர் அப்படின்னு யோசிக்கும் போது அது அவங்களுக்கு சரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சரியோ இல்லை, எதுவுமே தப்பும் இல்லை. அந்த சூழ்நிலையும் இல்லை அந்த விஷயத்துக்கான அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டும் அந்த அந்த விஷயத்தை டிசைட் பண்ணோன்னா நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக வாங்குற சம்பளத்துக்கு நியாயமாக இருக்கணும். இல்லையா நீங்கள் வெளியில் இருக்க பெர்ஸ்பெக்டிவ்க்காக இங்கே கேம் ஆடுறீங்களா, அப்போ குறைஞ்சபட்ச நியாயத்துக்காவது ஆடுங்க. இதுதான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்னா. கனியக்காவை சுற்றி ஏழு எட்டு ஓட்டு இருக்குது, நான் அகைன் அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஏழு ஓட் ஏழு எட்டு ஓட்டு இருக்கும்போது அந்த ஓட்டை பகச்சிக்கிறதுக்கான தைரியமும் கனியக்காவை கேள்வி கேட்டோ அந்த குரூப்பிசமை உடச்சி கேம் ஆடுறதுக்கான தைரியமும் யாருக்குமே அங்கே இல்லை. பாரு அதை பண்ணுறாங்க. வைல்டு கார்டு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்றதை அவங்க வந்தப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இடத்துல திவாகரை வந்து அட்லீஸ்ட் எல்லாருமே விஷம்னு தெரிஞ்சு போச்சு, குறைஞ்சபட்ச விஷமாக எது இருக்கும் அப்படின்ற இடத்துல தான் திவாகரை செலக்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னும் போது ஓகே. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொன்ன மாதிரி திவாகருக்கும் பாருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. மேபி அவர் ஃப்ளோட் பண்ணுறாரு, செய்கிறாரு, இருந்தாலும் அந்த பவுண்டரிஸ் அவர் தாண்ட மாட்டாருன்றது அவங்களுக்கும் தெரியும். இவருமே வந்து பாரு கூட பேசலைன்னாலுமே அந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படி பேசுது பின்னாடியும் பேசியிருக்காரு. அது அந்த ஹிட் ஆஃப் the மூமெண்ட்ல அது கோத்தில் வர்றது. ஆனால் அகெயின் வந்து உட்காந்து பேசணும் போது இந்த சைடு இவரை கோமாளியாக பார்ப்பாங்க, வீடே அவங்கள டார்கெட் பண்ணுதுன்னும் போது சரி ஓகே ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசுவோம், ஆனால் அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க ஆடிக்கோங்கன்ற அந்த பவுண்டரி செட் பண்ணி தான் பாரு பண்ணுவாங்க அப்படின்னும் போது அதில் தான் அந்த நைட் எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசும்போது அந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்துடுறாங்க. இவரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாருன்னு சொல்லிடுறாரு. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் வந்து பாரு எந்த அளவுக்கு அவங்கள அவரை நம்புறாருன்றதை நம்ம கேம் வைஸ் பார்ப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது அப்படி தான் வந்து பாருவும் திவாகரும் வந்து சமாதானமானாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கேமு அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அவங்க கனி மாதிரி கண்ணி கேம் ஆடலையே, எல்லாமே சொல்கிறாங்க. ஆமாங்கண்ணே எல்லாமே இந்த வீட்டில் கேம் தானே. ஆமாம், குரூப்பிசம் பண்ணுறது கேம் தான், குரூசம் குரூப்பிசம் வச்சுட்டு ஒஸ்ட்டை செலக்ட் பண்ணுறது நாமினேட் பண்ணுறது கேம் தான். அப்போ இந்த டைனமிக்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கிறதும் கேம் தான். வினோத் வீக்கெண்டு முன்னாடி வரைக்கும் பாருக் சப்போர்ட் பண்ணுறோங்கிற அது அவர் திருப்பி சொன்னார்ல, அந்த ஜெயிலில் இருக்கும்போது பாரு கேட்ட கேள்வியும் உண்மைதான்.
உனக்கு சப்போர்ட் ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் உனக்கு நிறைய ஓட்டு வந்துச்சுன்னா அவர் மைண்டில் அது பதிஞ்சிச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வினோத்தோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவர் நாமினேஷனில் வந்ததுக்கப்புறம் தான், அஞ்சு ஓட்டு அவருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பயம் அவருக்கு வந்துச்சு, வெளில போயிடும். நீங்கள்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க சார். நீங்கள் வெளில செட் பண்ண பிஆரோ இல்லை உங்களுக்கு ஆடியன்ஸ் ஓட்டோ அங்கே வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒன்றுமே பண்ணலனாலும் ஆடியன்ஸ் ஓட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அது அவங்க ஓட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலில் உங்கள் ஃப்ரெண்டு கமருதீனும் வந்துட்டார். பாவம் இந்த பாரு பொண்ணு தான் என்ன ஆக போகுதுன்னு தெரில. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணை வச்சு கேம் ஆடி நீங்கள் ரெண்டு பேரும் முன்னுக்கு வந்துட்டீங்க அப்படின்னும் போது திருப்பி அந்த பொண்ணு தான் அடி வாங்க போதான்னு தெரில. அதனால் இவர் அந்த பயத்தில் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நாமினேஷனுக்கு வந்து அந்த ஃப்ரீ பாஸ் அது இங்கே தானே உட்காந்துருக்காரு வினோத். அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்காக அங்கே தானே உட்காந்துருக்காரு. அப்போ வந்து போன வாரம் கூட வினோத்தும் கமருதீன் பாரு மூணு பேர் அந்த ஜெயிலில் இருப்பாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் இப்போ வினோத் போய் பேசும்போது கூட இந்த கிச்சன் பாலிடிக்ஸ் தான் இந்த கேமுக்குள்ளே இருக்காங்க, நம்ம கிச்சனை எடுத்துக்கோ, எனக்கு சமைக்க தெரியும், நம்ம மூணு பேரை பண்ணணும்னு சொன்னதெல்லாம் வினோத் தான். ஆனால் சொன்னாரே தவிர அதுக்கப்புறம் இந்த ஸ்வாப் நடக்கும்போது அவர் வாயை திறக்கல. அதை தான் பாரு ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அப்படி சொன்னார் வினோத் அண்ணா, நான் வந்தாரை பற்றி அவர் சொல்லதாண்டா செய்றாரு, இங்கே வரமாட்டார்டா அப்படின்னா. ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ்லையுமே வந்து அவர் என்ன சொல்வார்னா, அந்த ரம்யாக்கு சுபிக்ஷாக்கெலாம் அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்கு சண்டை போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எவ்வளோ ஈஸியாக ஆ நீ எடுத்துக்கோ, ஆ நீ எடுத்துக்கோ, ஆ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் எவ்வளோ சண்டை போட்டாங்க, திவாகர் கொடுக்கூடாது, ரம்யா கொடுக்கு, இவங்களுக்கு கொடுக்கூடாது, அரோரா கொடுக்கூடாது, எப்படி சண்டை போட்டாங்க பண்ணீங்க நீங்கள் அப்படின்னும் போது குரூப்பிசம் தான் ஆப்வியஸாக. அப்போ அவர் சொல்வார், நான் வெளியில ஆள்லாம் செட் பண்ணிட்டு வரலப்பா, அதனால் வந்து எனக்கு வந்துட்டு அவ்வளோலாம் கிடையாது, நான் இங்கே ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் தான் வாங்கியிருப்பேன், இங்கே தான் இருப்பேன் போது மக்களை சந்திக்க பயந்துக்கிட்டே தான் உள்ளே இருக்கார் அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ இந்த வாரம் அவர் நாமினேஷனில் வந்திருந்தாலுமே அவருக்கான ஓட்டிங் இருக்குது அப்படின்னும் போது அவர் பிஆர் செட் பண்ணாரா செட் பண்ணலையாங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த வீட்டில் கமருதீன் செட் பண்ணாரா பாரு செட் யார் பண்ணாங்க பண்ணலங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா அந்த வீட்டில் எஃபோர்ட் போட்டதுங்கிறது பாரு மட்டும்தான். கானா வினோத் பாடுறாரு, எப்போ பாடுறாரு? நைட்டில் பாடுறாரு, அந்த கும்பலில் சேர்ந்து பே பாடுறாரு, செய்கிறாரு. அப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அப்போ கமருதீனே என்ன, கமருதீனுக்கு எட் பத்து ஓட்டு வந்துச்சு, வினோத்துக்கு அஞ்சு ஓட்டு, பாருக்கு ஏழு ஓட்டு அப்படின்னும் போது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இவர் இவங்க கேட்குறாங்களே பாரு, அப்போ என் கூட சேர்ந்ததுனால கமருதீன் கேம் வந்து ஸ்பாயில் ஆகுது, அந்த பொண்ணு கூட சேர்ந்து தான் வந்துட்டு உங்கள் கேம் இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லி அப்படின்னும் போது கமருதீன் அதை ஒத்துக்கிறார், ஆமாம் அவர் சொன்னார் அப்படின்னு. அதே மாதிரி அங்கே ஜெயிலையும் வந்து அந்த பொண்ணு முன்னாடியே தான் சொல்கிறாரு, இப்போ வந்து அதனால தாண்டா நம்மளை வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணதால நம்மளுக்கு இவ்வளோ ஓட்டு வந்துச்சுன்னும் போது அவர் மைண்டில் அது இருக்குது. சார் அது மட்டும் காரணம் கிடையாது சார், உங்கள் ஃப்ரெண்டு எகிரிட்டு எகிரிட்டு போயிருக்காரு, அது அந்த வீட்டில் திவாகர் தெளிவாக சொல்கிறாருல, மக்களோட மனநிலைமையே அதுதான். அப்படி பார்த்தா அந்த பாரு பொண்ணுக்கு ஏழு தானே வந்துச்சு, உங்களுக்கு எதுக்கு பத்து வரணும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு? உங்கள் ஃப்ரெண்டு எகிரிட்டு எகிரிட்டு போனார், கையை நீட்டிட்டு நீட்டிட்டு போனார், முன்னாடி போய் நின்று நின்று பண்ணார் எல்லாத்தையுமே, அவரும் அந்த இதை பண்ண தான் செஞ்சார். அதுக்கப்புறம் பத்தாக்குறைக்கு அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு, ஆதிரை விஷயம், அரோரா விஷயம், அந்த வெளி விஷயங்கள் எல்லாம் உள்ளே வந்துருச்சு. அப்போ வெளியிலுமே இவன் இப்படி தான் இருப்பான்னு ஆதிரை அரோரா கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி பர்சனல்லாம் வந்துருச்சு. அப்போது என்ன சொல்கிறது, அவருக்கு பயம் இல்லை அப்படின்னும் போது அவருக்கு அவரோட கேரக்டரில் எந்த பயமும் இல்லை அப்படின்னும் போது ஆதிரை சொன்ன விஷயம் இவருக்கே அரோரா அன்னைக்கு வீக்கெ எப்போ பாரு வீக்கெண்டில் ஹோஸ்ட் முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டு சண்டை போடாமையா இருக்காரு, ஹோஸ்ட் முன்னாடியே தான் மரியாதை எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வீக்கெண்டில் அரோரா கூட ஆதிரை கூட பண்ணாரு, இந்த வீக்கெண்டில் வந்துட்டு துஷார் கூடயும் சபரி கூடயும் பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஃப்ரெண்டு மட்டும் கையும் வாயும் வச்சுட்டு சும்மா இருக்காரா? சும்மாவே அந்த பொண்ணை மட்டும் சொல்லிருக்கீங்க, அந்த பொண்ணாவது வாய் மட்டும் தான் ஆடுது. உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு இழுத்து வச்ச வேலைலாம் என்ன? எக்ஸ் பாய் நாங்கள் யாரையும் பர்சனல் பேசினதே இல்லை இது வரைக்கும் ரிவ்யூவில். ஆனால் நீங்களே அதை ஷோவில் கொண்டு வந்தீங்களே, இத்தனைக்கும் வீக்கெண்ட் ஷோவில் அந்த பிரேக்கில் கொண்டு வந்தீங்கல்ல. அப்போ ஆதிரையும் அரோராவும் சொன்னான், அந்த அரோரா பொண்ணு அந்த இவனோட துணியெல்லாம் துவச்சி போட்டது அது உண்மைதான். இவன் அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஆடும்போது இவன் துணியெல்லாம் இன்னர்ஸ்லாம் துவச்சி போட்டேன்னு அது சொல்லுச்சு. ஜெயிலையும் வந்து அது ஆதிரை கிட்ட புலம்பிட்டு இருந்துச்சு. ஆதிரை சொல்லிச்சு, நீ அதெல்லாம் ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்குது. அப்போ வந்து வெளியில அவன் எப்பயுமே வெளியிலையும் இப்படி தான் அப்படின்னு ஆதிரை சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் வெளியில இவனை பற்றி தப்பாவோ இல்லை அவனை பற்றி ஒரு ஒப்பீனியனோ வெளியில இருக்குன்னும் போது அது உள்ள ஆதிரையை வந்து சொல்லும் போது அரோராக்கும் அது தெரிஞ்சிரும், இல்லை சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கோ இல்லை கேமரால அது பதிவாயிடும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு உள்ள ஒன்று குத்துது கொடாயுது இல்லை. அப்போது குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும்னா ஏதோ ஒன்று இருக்க போய் தானே அவருக்கு அவ்வளோ குறுக்குறுன்னு இருந்தது. எங்க எல்லாருக்குமே வெளில ஒரு பர்சனல் இருக்குங்க, ஆனால் நம்ம பேச வேணான்றதுனால நம்ம பேசுறது இல்லை. அப்படி பார்த்தா அருணுக்குமே அருண் அர்ச்சனா விஷயங்களோ இல்லைனா வந்துட்டு போன சீசனில் அர்ணவ் விஷயங்களோ அன் அன்ஷிதா விஷயங்களோ நிறைய இருந்தது. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அதை பார்க்குறாங்க, இல்லை அதை வச்சு தான் ஓட்டு பண்ணுறாங்கன்னா. ஆனால் அதை உள்ளே கொண்டு வந்து பேசினது ஆதிரைனா அது உள்ளே குத்துதோ கொடாயுதோன்னு உங்களுக்கு அது குத்துச்சு அப்படின்னும் போது உங்களுக்கான எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் விஷயம் இருக்குது, இல்லை நீங்கள் எப்படி பொண்ணுங்க கிட்ட நடந்துக்கிறீங்கன்ற விஷயம் ஏதோ ஒன்று உங்களுக்கான ஒரு விஷயமா உங்களுக்கு இடிக்குது குத்துது அப்படின்னும் போது அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன அலப்பறை பண்ணாலும் வந்து அப்போ வந்து பத்து ஓட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்தது பாரு காரணம்னா பாருக்கு ஏழு ஓட்டு தானே வந்துச்சு. அப்போ உங்களுக்கு அஞ்சு ஓட்டு வந்ததா நீங்கள் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணதாலும் சொல்றீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதாலும் கூட உங்களுக்கு அந்த அஞ்சு ஓட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிற இடத்துல இவங்க ரெண்டு பேர் செஞ்ச தப்பை இவங்க ஒத்துக்கல. மொத்த அதாவது அந்த கும்பலில் கோவிந்தா அப்படிங்கிறத விட இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போ வந்து ஆல்ரெடி ஒருத்தங்க ஒரு ஒருத்தங்களுக்கு கூட ஒருத்தவங்க பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், அங்கே வந்து அவனால் டைரெக்டாக அது மோத முடியாது. ஆனால் வேற ஒரு பஞ்சாயத்துக்காக ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து அவனை வந்து அவனை வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே இவனுக்கு ஒரு பர்சனல் பார்க்க இருக்கும்ல, அப்போ உள்ளே போய் இவன் ஒன்று அடிப்பான். ஏன்டா அவங்க அடிக்கிறதுக்கு ஒரு கண்ணி ஏன்டா அடிக்கிற அப்படின்னாக்கா ஏதோ ஒன்று எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது நானும் அடிக்கிறேன் கும்பலில் கோவிந்தானே, எனக்கு யாரையும் அடிக்கணும் போல இருந்தது, அதுக்கு இந்த காரணத்தை வச்சு அடிக்கிறேன், அந்த பத்தோட பதினொன்னா போய் அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க இந்த வீட்டில் இந்த கேமை. அந்த அந்த பொண்ணுக்கு அந்த கான்ஃப்ளிக்ட் யார் கூட இருக்கோ அவங்க வரைக்கும்னா பரவாயில்ல, சுற்றி இருக்கவன்லாம் சேர்ந்து வந்து இந்த பொண்ணுனால தான் இந்த பொண்ணுனால தான் அப்படின்னு சொல்லும்போது போகிறவங்க வரவங்களாம் அடிச்சுட்டு போகிற அளவுக்கு அந்த பொண்ணை வந்து பண்ணி வச்சிருக்கீங்க. இன்றைக்கெல்லாம் அந்த பொண்ணு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் ஒரு மாதிரி என்னை விட்டுருங்கடா சாமி, நான் எலிமினேட் ஆகி கூட வெளில போயிடுறேன், எனக்கு மைண்டும் டல் ஆயிடுச்சு உடம்பும் டல் ஆயிடுச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி சொல்கிறதான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப விரக்தியான ஒரு மோடுக்கு அந்த பொண்ணு போயிடுச்சு. இன்றைக்கி ஆனால் லைவ்ல கூட அந்த பொண்ணு அடிக்கும்போது இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கோல்டு வேறு இருக்கணும் போது ஒரு மாதிரி அவ வாய்ஸே டல்லாக தான் இருக்குது கோல்டு அப்படின்னு, அதுலேயே அந்த சாமானை தேய்ச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கா அந்த பொண்ணு. ஸோ அப்போ எல்லாத்துக்குமே அந்த பொண்ணு தான் காரணம், அந்த பொண்ணு தான் காரணம்னு வினோத் எகிரிட்டு எகிரிட்டு வர்றது இருக்குல்ல. Praveen வந்துட்டு அது என்னது வாய் மூடிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்ன விஷயம், அந்த பொண்ணு கோ கோவப்பட்டு திருப்பி Praveenஐ பேசினது மட்டும் வாடா போடான்னு பேசுது. அவ அவங்க சொன்னால வாடி போடினா சார் அது அவங்க பேசிக்கிட்டோம் சார், நீங்கள் ஏன் சார் நொய் நொய் நொயின்னு உள்ளே போகிறீங்க? நீங்கள் ஏன் நொய் நொயின்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கு போனீங்க போட்டு வந்துருச்சுல, இப்போ திருப்பியுமே அந்த பொண்ணு பஞ்சாயத்துனும் போது அந்த பொண்ணு அதை பார்த்துக்கிட்டோம், Praveen அதை பார்த்துக்கிட்டோம், நீங்கள் ஏன் சார் உள்ளே போகிறீங்க? உங்களுக்கு என்ன சார் நாட்டாம பண்ணுறதுக்கு இருக்குது? உங்கள் வாயை நீங்கள் ஆடணும்னா கனி கிட்ட ஆடுங்க, அப்புறம் சபரி கிட்ட ஆடுங்க, எஃப்ஜே கிட்ட ஆடுங்க, ரம்யா கிட்ட ஆடுங்க. அங்கேயே சார் நொய் நொய் நொயின்னு போகிறீங்க? ஒரு பொண்ணு அடிக்கிறாங்கன்னா நானும் சேர்ந்து அடிக்கிறேன்னு அடிக்கிறதா சார் உங்கள் வீரம்? அதுதான் உங்கள் வீரமா? அதான் நான் கேட்குறேன், அதான் உங்கள் வீரமா? அப்போ Praveen அதை கேட்கட்டும், அவருக்கு வாய் இருக்குல்ல, அவர் பேசிக்கிட்டோம். அந்த பொண்ணு தெளிவாக சொல்லிடுச்சுல, நான் வாடா போடான்னு தான் எப்பயுமே அவனை கூப்பிடுவேன் அப்படின்னும் போது, இப்போ கேப்டன் இருக்காருன்னும் போது அது அவங்களுக்குள்ளே இருக்க பஞ்சாயத்து, வாடா மச்சான் அப்படி தான் பேசிக்கிறாங்க. அந்த வீட்டில் போன வாரம்லாம் அப்படி தான் பேசினாங்க. அப்போது அவனுக்கு வந்து கேப்டன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிற இடத்துல கமருதீனும் முன்னால் வந்துட்டு இல்லடா மச்சான் அப்படின்னு சொல்லும் போது தலைன்னு சொ சேர்த்து சொல்லு, நீ வந்து வெறும்னே வந்து யாரும் வந்து என்னை Praveen கூப்பிடுங்க, மச்சான் கூப்பிடுங்க, எப்படி வேணா கூப்பிடுங்க, ஆனால் Praveen தலைன்னு கூப்பிடுங்க, மச்சான் தலைன்னு கூப்பிடுங்க, அந்த தலையை மட்டும் சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க அப்படின்னு அவர் தான் சொன்னார். அப்போது அது சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறது அவர் க கமருதீன் கிட்ட சொல்ல வாயிருந்ததுன்னா அதை அவர் பாரு கிட்ட சொல்லிட்டு போட்டோம். பாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை அவ பார்த்துக்கிட்டோம். நீங்கள் ஏன் சார் போகிறீங்க? அவளை வாடி அவன் உன்னை வாடி போடின்னு சொன்னானா அப்படின்னா அது அவர் கேட்கட்டும் சார், அவருக்கு வாய் இல்லை. நீங்கள் ஏன் சார் ஊரில் இருக்கவங்களுக்குலாம் வாயா பேசுகிறீங்க? அப்போ ரம்யாவுக்கு வாயா பேசுவீங்களா? கனிக்கு வாயா பேசுவீங்களா? சபரிக்கு வாயா பேசுவீங்களா? இங்கே மட்டும் ஏன் அந்த பொண்ணுன்னும் போது மட்டும் அடிக்கிறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கீங்க எப்போ எப்போ எப்போன்னு? அதுதான் எனக்கு ஆத்திரமாக வருது. அப்போ அந்த இடத்துல சார் நீ பழைய பகையை மனசில் வச்சு நான் அந்த பொண்ணை உள்ளே கூப்பிட்டுட்டு வரேன். அப்போ உன் மேலேயும் திவாகருக்கு ப பகை இருக்குன்னா அவரும் தானே உள்ளே வருவார். அப்போ அவங்கவுங்க பகையை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க, அவங்கவுங்க பேசிக்கிறாங்கன்னா அந்த பொண்ணுக்குன்னு வந்தால் மட்டும் கூட ரெண்டு கும்பல் ஏன் சேர்றீங்க? ஏன் சேர்றீங்க ரெண்டு கும்பல்? அப்போ அந்த பொண்ணு தெளிவாக, அந்த பொண்ணுக்கு என்ன கோவம்னா நாமினேஷன் டிசர்விங்கே இல்லாத ஒரு ஆளுக்கு இத்தனைக்கும் நாமினேஷனில் கூட இல்லாத கனிக்கு அந்த சைட் கொடுத்து நீ குரூப்பிசம் பண்ண, என்ன மட்டும் சாரி கேட்க வச்ச. அப்போ ரெண்டு ஆம்பளைக்கு சண்டைனா நீ சாரி கேட்க வைக்க மாட்டேற, கனிக்கும் எனக்கும் சண்டைனா கனி திருன்னு மரியாதைக்காக வந்து என்ன சாரி கேட்க வைக்கிற, இல்லை அடுத்த வாரம் கேமை யோசிச்சு நீ நாமினேஷன் பாஸ் அவங்களுக்கு கொடுக்குற. அப்போ நீ ஃபேவரட்டிசம் பண்ணுறேன்னா நீ பண்ணிக்கோ, உன் கேமை நீ ஆடு, ஆனால் என்ன மட்டும் ஏன்டா அடிக்கிறீங்க? நீங்கள் செய்கிறதெல்லாம் மட்டும் அப்படியே ஒழுங்காக செய்கிறீங்களாடா? அப்போ என்ன மட்டும் ஏன்டா அடிக்கிறீங்கன்னு அந்த பொண்ணு கேட்குது. என்ன தப்பு இருக்குது? அந்த ஆத்திரத்தில் அந்த பொண்ணு கத்துது. அப்போ நீ ஆர்மி கேம்ப் மாதிரி வச்சுக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இந்த வீட்டு கேப்டனா என்ன சொல்றியோ பொதுவான வேலையை செய்வேன், உன் இஷ்டத்துக்கு நீ ஸ்டாண்டர்டைஸ் போடு, அட்டென்ஷன் போடலாம் என்னால் போட முடியாது. அதுக்கப்புறம் அந்த யோகா பண்ணு செய்யணும் சார், அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க சார், ஸ்ட்ரெச் பண்ணணும் பண்ண வேணாம்னு அவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க சார். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து இங்கே நிற்கணும் அங்கே நிற்கணுன்றது அவங்க பேசிக்குவாங்க சார். எல்லாத்துக்கும் நொய் நொய் நொய்னு பார்வையை பிடுங்கிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அந்த பொண்ணையே பிடுங்கிட்டு இருந்தால் நீங்கள் கண்டென்ட் கொடுக்குறீங்கன்னும் போது தனியாக இருக்காங்க, கண்டென்ட் கொடுக்க ஒரு விஷயம் கிடையாது. அவ்வளோதான் இருக்கிற விஷயமே.
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அந்த டீல் அப்புறம் ஆகிடுது. அப்புறம் சாரிலாம் என்ன கேட்க முடியாது, சாரி கேட்க மாட்டேங்கன்னா அதெல்லாம் யாரும் கேட்க வேணாம் சொல்லியாச்சு அப்படின்னு அவன் பிரவீனே சொல்கிறான். இப்போ நேற்று மட்டும் ஏன் கேட்டேன், அப்போ கனியும் அவங்க அப்போ வசனம் ஒத்துக்குது கனி, ஆ நீங்கள் சொல்லிட்டீங்க அப்போனா அவன் சொல்கிறாள் பாரு, நீ சொன்ன ஆனால் ஸ்ட்ராங்காக சொன்னேன், அவங்க என்ன கேட்க சொன்னாங்க, நான் தான் போன போட்டேன்னு கேட்டு வந்தேன் அப்படின்னு. ஆமாம் எனக்கு தேவைப்பட்டது அதனால நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. ஏமா நீ ஒரு வாட்டியே சாரி கேட்டிருக்க உன் வாய் திறந்து, உன் பிள்ளைய வளர்க்குறியா அப்படியே, உன் பிள்ளையாவது தம்பியாவும் சபரியும் எஃப்சியும் அவன் எப்போ வந்து வாய் திறந்து ஒரு சாரி கேட்டிருக்கான். அப்புறம் அந்த கெமி அது என்னென்ன பண்ணுச்சு, அது ஸ்டார்டிங்கில் ஃபிசிக்கல் டாஸ்கில் அது எப்பயாவது வாய் திறந்து சாரி கேட்டிருக்கு. அப்புறம் இன்னொன்று ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்களே ரம்யா, தங்கச்சி தங்கச்சின்னு சபரி பின்னாடி போயிட்டு அவ எப்பயாச்சும் சாரி கேட்டிருக்கா? ஆ அப்போது உங்கள் குரூப்பில் இருக்கவங்களாம் சாரி கேட்கணும், உங்களுக்கு மட்டும் தான் மானம் ரோஷம் கௌரவம் எல்லாம் இருக்கா? நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் உங்கள் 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 வளர்ப்பு புள்ள இருக்கானே அவன் எஃப்சி, அவன் சொன்னானே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்கன்னு. இப்போ நீங்கள் நீங்களும் அங்கே சாப்பிட்டு தானே போயிருக்கீங்க, அந்த கும்பலில் கோவிந்தா போட்டுக்கிட்டு வர டீலக்ஸ் ஃபுட்டை நீங்களும் தானே சாப்பிட போறீங்க. அப்போ உங்களை உங்களே சொல்லுவானா அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வந்திருக்க இதுக்கு அப்படின்ட்டு? இல்லைல்ல. அப்போ ஊராம்பிட்டு பொண்ணுன்னா மட்டும் உங்களுக்கு என்ன வெத்தலை பாக்கா? உங்கள் உங்கள் குரூப்பிசம்குள்ளே இருக்கவங்க வந்து கெமி நல்ல பொண்ணு, அப்புறம் சபரி நல்ல பையன், எஃப்ஜே நல்ல தம்பி. அப்போ ஊராம்பிட்டு பொண்ணு அது மட்டும் வந்துட்டு அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு அவள் பொண்ணு இல்லையா? இல்லை அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு அவளை பண்ண வலிக்காதா? எல்லாரும் கேம் ஆடாம தனித்தனி கேம் ஆடுங்க. கும்பலில் சேர்ந்துட்டு குரூப்பிசம் ஆடுறதுக்கு பேர் என்ன? குரூப்பிசம் குரூப்பிசம் தானே, புள்ளி கேங் புள்ளி கேங் தானே, டார்கெட்டு டார்கெட் தானே, சாரி கேட்க வச்சா அது சாரி கேம் தானே. அப்புறம் என்ன இல்லாத அந்த பொண்ணு சொல்லிச்சு இருக்கிறது தானே சொல்லிச்சு. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி மாறிட்டே இருக்கும், அலைன்ஸ் மாறுறது தப்பு இல்லை, இந்த டைனமிக்ஸ் இப்படி தான் இருக்கும். அடிச்சு தானே அந்த பொண்ணு ஆடுது, நீங்கள் தானே இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. அது இன்னைக்கு சாமான் தேய்க்கும் போது வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அந்த பொண்ணு சாமான் தேய்ச்சா வந்து நக்கல் எடுக்குது அந்த கனி, உன்னை பார்த்தா சிரிப்பாக வருது பாரு அப்படின்னு. அப்போ எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு? ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு மன் மென்டல் டார்ச்சரு, அவ்வளோ டார்ச்சர் அந்த பொண்ணு தாங்கிட்டு இருக்கு. அதுதாம்மா ரியல் கேமரு. நீ குரூப்பிசம் சேர்ந்து ஆடுறது இல்லை, அக்கா சீன் போடுறது இல்லை, கிரெடிட் கேம் ஆடுற உன் பெரிய தம்பியை பக்கத்தில் வச்சுக்கிறது இல்லை, ரவுடித்தனம் பண்ணுற உன் சின்ன தம்பியை பக்கத்தில் வச்சுக்கிறது இல்லை. அவள் தான் கேமர், தனியாக நின்று ஆடுறாள் அவள் தான் கேமர். அதான் அது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் அது அந்த க்ராசரிஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்கல்ல அந்த திருட்டுத்தனத்தினால. அதுக்கப்புறம் அப்படியே காலில் விழாத குறையா வந்து அந்த ஃபுட்டு ஒன்று வந்துடுது. Praveen Raj வந்து அந்த கேப்டன்சி பொண்ணு கீழே அதுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எல்லா ரிவ்யூன்னு சொல்கிறாங்க. அதனால் பெருசான அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது மட்டும் தான் நான் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அந்த ஃபுட்டு வந்து நைட்டு அந்த உப்புமாவை பண்ணாங்க, அந்த ஃபுட்டை வச்சு அது இதை வச்சு தான் ஒரு வாரம் ஃபுல்லாக தள்ளணும்னு பிக் பாஸ் சொன்னார். ஸோ வந்து நீங்கள் ஃபுட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிற கொழுப்பில் தானே இப்படி பண்ணுறீங்க. ஸோ ஃபுட்டுக்கும் வைக்கிறேன் வேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடுக்கும் வைக்கிறேன், துணிக்கும் வைக்கிறேன், யூஸ் பண்ணுற திங்ஸ்க்கும் வைக்கிறேன் அப்படின்னு தானே சொன்னார். அது ஒன்று ஒன்றா இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இது தெலுங்கு இதில் மலையாள பிக் பாஸ்லையும் ஹிந்தி பிக் பாஸ்லையும் வந்ததுன்னு சொல்கிறாங்க இந்த டாஸ்க்கு. எனக்கு தெரியாது கைஸ், ஓகேங்களா. அப்போ அது சமைக்கிறாங்க. அப்போ அந்த சமைச்சதுக்கப்புறமா நைட் அதை க்ளீன் பண்ணுறேன்னு காலைல ஒரு பஞ்சாயத்து ஆகுது இல்லை, இல்லை இதை க்ளீன் பண்ணுறேன் விக்ரம் இதை க்ளீன் பண்ணல, சுபிக்ஷா அதை க்ளீன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கெமி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அது ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அந்த விக்கல் சீக்கிரம் அவன் குள்ள நிறைய ஆட்டம் அவன் ஆடிட்டு இருக்கான், அவனையும் டீம் ஹைலைட் பண்ணணும் தான் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. ஸோ டோட்டலாக இந்த பொண்ணு கேமை டவுன் ஆக்கிட்டு நெகட்டிவாகவே காமிச்சு ஒரு ஸ்டேஜில் இதுக்கு மேலே இந்த நெகட்டிவ் வந்து ஷோக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக வர ஒயில் கார்டை வச்சு ஆட போகிறாங்க போல இருக்குது. என்னமோ ஒன்று பண்ணட்டும், ஓகேங்களா. ஆமத்தை இதுவும் ஒரு மெல் சாவனிசம் ஷோ தான், அவ்வளோதான்.
சரி, இப்போ வந்து ஆயிடுச்சு. இப்போ அந்த வந்து அந்த வாயை மூடிட்டு போ அந்த பஞ்சாயத்து அதெல்லாம் ஆச்சு. அதுக்கு Praveen கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க. என்னதான் பேசினாலும் எல்லாரும் சேர்ந்து என்ன டார்கெட் தானடா பண்ணுறீங்கன்றது அந்த பொண்ணு தெளிவாக இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலான்றது மைண்டுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து அந்த அஃபர்மேஷன் சண்டை அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நான் பேசிட்டேன். திவாகர் விஸ் வினோத் அப்படிங்கிறதுல அந்த வினோத் நிறைய சிலாவலி நல்ல அந்த அந்த ஆள் வந்து என்ன சொல்லுது, புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை தான். ஆனால் தெரியல அந்த ஆள் பண்ணுறது வெளியில் தெரில. கத்துறவங்களும் ரியாக்ட் பண்ணுறவங்க அந்த வீட்டில் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நல்லா பண்ணிடுறாங்க, ஆனால் ரியாக்ட் பண்ணுறதை மட்டும் ரியாக்ஷன் அப்யூஸ் ஆக்கிடுறாங்க. இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்க. ஆனால் ஆக்ஷன் ஒரு இடத்துல ஆக்ஷன் எங்கேருந்து வந்தது, அந்த ஆக்ஷனை யார் பண்ணாங்கன்றது வெளியில் வரமாட்டேது. அது வந்து ஸ்க்ரீன்குள்ளேயே வரமாட்டேங்குது. அவ்வளோதான், இதுதான் ஆகுது. ஸோ இது ஒன்றாச்சுங்களா. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் டீலக்ஸ் அப்போ இனிமேல் டாஸ்க் வின் பண்ணி தான் உங்களுக்கு தேவையான ஃபுட்டை நீங்கள் வாங்கிக்கணும். எவ்வளோ வின் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆகுது. இப்போ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். Thank you.